இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாதத்து கூட சாதம் நல்லா சூடாக இருக்குது. நல்லா கிராமத்து ஸ்டைலில் வச்ச கருணக்கிழங்கு கருவாட்டு குழம்பு. நல்லா கருவாடு பார்க்கவே சாப்பிடணும் போல் தோணுது. இதுக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு ஒயிட் குருமா பரோட்டா. கருணக்கிழங்கு கருவாட்டு குழம்புக்கு அப்புறம் ஊற்றிக்கிற ரசம், கெட்டி தயிர். இது கூட நம்ம காலையில் லஞ்சுக்கு ஸ்கூலுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஃப்ரைட் ரைஸ். இதுதான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இந்த கருணக்கிழங்கு கருவாடு போட்டு கிராமத்து ஸ்டைலில் இந்த குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருணக்கிழங்கு கருவாடு குழம்பு வைக்கிறதுக்கு கருணக்கிழங்கு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். கருவாடு, தக்காளி 2, பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, புளி ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து ஊற வச்சுருக்கோம். தாளிப்புக்கு கருகப்பிள்ளை, கொத்தமல்லி, சோம்பு 1 ஸ்பூனு, வெந்தயம் 1 ஸ்பூனு. இந்த சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, தக்காளி இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு அடித்து வச்சுக்குவோம். இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அப்புறமா தான் நம்ம கருணக்கிழங்கு குழம்பு வைக்க போகிறோம். இப்போ கருணக்கிழங்கு அவிய போட்டுட்டு வந்துடுவோம் வாங்க. இப்போ இந்த கருணக்கிழங்கு அவிய போடுறதுக்கு இதில் கொஞ்சாண்டு 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம இதை வேக வைக்க போகிறோம். 2 விசில் விட போகிறோம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இது வந்து 2 விசில் வரட்டும். நம்ம அதுக்குள்ளே கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கருணக்கிழங்கு அவிச்சு எடுத்தாச்சு. 2 விசில் விட்டு அவிச்சு எடுத்துருக்கோம். இப்போ இதை தோல் உரிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் தாளிக்கும் போது இதையும் போட்டு கருணக்கிழங்கு கருவாடு குழம்பு வச்சிடலாம். இப்போ கருணக்கிழங்கு விசில் வர்றதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். கருணக்கிழங்கு கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சோம்பு அதையும் ஆட் பண்ணிப்போம். வெந்தயமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சாண்டு கருவேப்பிலை, கொஞ்சாண்டு கொத்தமல்லி, நம்ம கீறி வச்சுருக்க 2 பச்சை மிளகா இதையும் போட்டு தாளிச்சிருவோம். இப்போ பச்சை மிளகா வெடிச்சோன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் போட்டு தாளிச்சிடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கருணக்கிழங்கை உரித்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கருணக்கிழங்கை உரித்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சின்ன சின்ன பீஸாக நறுக்கியிருக்கோம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கினோன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி, பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூடு இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடிக்க போகிறோம். வாங்க அதை அடிச்சிட்டு வந்துடுவோம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, ஒரு வெள்ளைப்பூடு நம்ம உரித்து வச்சுருக்கோம். அது நம்ம உரித்து வச்சுருந்த சின்ன வெங்காயம், அப்புறம் அது கூட நம்ம எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுருந்த 2 தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி நம்ம இந்த வெங்காயம் வதங்கணும்னா இதில் ஊற்றி பச்சை வாடை போகிற வரைக்கும் கிண்ட போகிறோம். இந்த மிக்சி ஜாரில் போட்ட எல்லாத்தையும் நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த வெங்காயம் வதங்கினோன்னா இதையும் ஊற்றி நல்லா தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். ஊற்றியாச்சு, தக்காளி ஊற்றியாச்சு. நம்ம ஊற்றின தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம இதுக்குள்ளே போய் நம்ம எடுத்து வச்சிருக்க கருவாடை எல்லாத்தையும் கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது நல்லா வதங்கட்டும். நம்ம இப்போ எடுத்து வச்சிருந்த கருவாடையும் நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் புளிக்கரைசல் மசாலா போட்டு கட் பண்ணி வச்சுருக்க கருளைக்கிழங்கையும் போட்டு நம்ம வந்து கருணக்கிழங்கு குழம்பு ரெடி பண்ணோம். நம்ம இப்போ இந்த எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க கருணக்கிழங்கோட 2 ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூளும், ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து வச்ச புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இப்போ ஊற்ற போகிறோம். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு.
ஆல்ரெடி இதில் போட்டிருக்கோம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற அளவு வதங்கியாச்சு. இப்போ நம்ம மசாலா, கருணக்கிழங்கு, புளி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த குழம்ப வந்து அதில் ஊற்றிடுவோம். இது ஊற்றி நல்லா கொதிச்சு வரட்டும். ஃபைனலாக கருணக்கிழங்கு நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. ஆல்ரெடி அவிய வச்சனால வெந்துதே இருக்குது. இப்போ இந்த குழம்போட அந்த கருணக்கிழங்கு சேர்ந்து வேகட்டும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருவாடை ஃபைனலாக போட்டுக்குவோம். குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி கருவாடு போட்டோம் அப்படின்னா கருவாடு வந்து குழஞ்சிரும். அதனால் நம்ம 2 கொதி கொதிச்சதுக்கப்புறம் கருவாடை போட்டு கருவாடு ஒரு கொதி கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிடுவோம். கருணக்கிழங்கு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடையும் இது கூட சேர்த்துருவோம்.
கருவாடு நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த கருவாடோட கொச்சை வாடை அடிக்காமல் நல்லாயிருக்கும். ரெண்டு கொதி கொதிச்சோன்னே நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இல்லாட்டினா கருவாடு உடஞ்சி குழம்போட கலந்துரும், முழுசு முழுசாக இருக்காது. அதனால் கருவாடு போட்ட ஒரு ரெண்டு கொதி கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிடணும். ஃபைனலாக கொதிச்சு நல்லா குழம்புலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கருவாடும் வெந்திருக்கும். கருவாடு போட்டதுக்கப்புறம் நம்ம கரண்டி அடிக்கடி போட்டு கிண்டக்கூடாது. லைட்டாக ஒரு தடவை எடுத்து பார்க்கறதோட விட்டுறணும். இல்லைன்னா கருவாடு வந்து உடஞ்சிரும். அதனால் நம்ம லைட்டாக கருவாடு எப்படி இருக்குன்றதை மட்டும் பார்த்துட்டு வச்சுருவோம். நம்ம நார்மல் குழம்புக்குன்ற மாதிரி கரண்டி போட்டு சுற்றி சுற்றி கிண்டக்கூடாது. இது கூட நம்ம அரிஞ்சு வச்சுருக்க கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி விட்டு இறக்கிடுவோம். கருவேப்பிலை கடைசியில் கொத்தமல்லி தூவும்போது சேர்த்து தூவினோம் அப்படின்னா அதோட ஸ்மெல் வந்து நல்லா பச்சை வாடை வந்து நல்லா குழம்புக்கு நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் இருக்கும்.
நம்ம கிராமங்கள்லையா
கிராமங்கள்லாம் கருணக்கிழங்கு கத்திரிக்காய், கருவாடு இதெல்லாம் போட்டு அடிக்கடி குழம்பு வைப்பாங்க. அந்த ஸ்டைலில் நம்ம கிராமத்து ஸ்டைலில் வச்சுருக்கோம். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இது ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி சோறு திங்கிறோம், நாலு கரண்டி சாப்பிடலாம் அப்படி வச்சோம்னா சொல்லி.
அவ்வளோதாங்க, கிராமத்து ஸ்டைலில் நம்ம கருணக்கிழங்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.